எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
இந்த ராஜநிலை டிவியில நடக்கக்கூடிய முதல் கருத்தரங்கிற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா ராஜசேகர் ஐயாவுக்கு முதற்க நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரங்க குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம். எனக்கு ராஜநிலை எண் கணிதத்தை கற்றுக் கொடுத்து மிகச் சிறப்பாக எங்களை வழிநடத்தி அனைத்து மாணவர்களுக்கும் ஊக்கம் கொடுத்து ஒவ்வொரு கருத்தரங்களையும் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து மாணவர்கள் அத்தனையும் ஜெயிக்க வைக்கிறதுனால முன்னுதாரணமாக திகழக்கூடிய எங்களுடைய ராஜசேகர் ஐயா, ஆசான் ராஜசேகர் ஐயாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜசேகர் ஐயாவை வணங்கி வெளியே துவக்குறேங்க. இப்போ நான் பேச போகிற டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜநிலை எண்களை கொண்டு அதிர்ஷ்ட பாவத்தை இயக்குவது எப்படி அப்படிங்கிறத இப்போ பேச போகிறோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட பாவம்னு சொல்லக்கூடியது 5 9ன்னு சொல்லுவோம். 5 9 மகாலட்சுமி ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுல வந்து முக்கியமா நான் எடுத்திருக்கிறது வந்து 5ஆம் பாவம். ஒவ்வொரு பாவத்துக்குமே 9ஆம் பாவம் சிறப்பு. ஒவ்வொரு பாவத்தை இயக்கணும்னா அதனுடைய 9ஆம் பாவத்தை இயக்கணும்னா அது மிக சிறப்பாக வேலை செய்யும்னு சொல்லக்கூடியது. அதுல வந்து 5ஆம் பாவம் ஏன் ரொம்ப சிறப்பு அதிர்ஷ்டம் நான் சொல்றோம் அப்படின்னா, 9ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவமா வரக்கூடியது 5ஆம் பாவம் தான். இந்த 5ஆம் பாவம் வந்து மிக சிறப்பா வேலை செஞ்சா ஒரு ஜாதகருக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் அவர் பெற முடியும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அந்த 5ஆம் பாவத்தை எப்படியெல்லாம் இயக்கலாம், அது நம்ம ராஜநிலை எண்களை கொண்டு எப்படியெல்லாம் இயக்கி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நான் பேச போறேங்க. இந்த 5ஆம் பாவத்துல வந்து முழுமையா வரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 5ஆம் பாவத்துல குலதெய்வம் வரும், பூர்வ புண்ணியம் தாத்தா வருவாரு, பூர்வ புண்ணியம் வரும், 5ஆம் பாவம் குழந்தை வரும், குலதெய்வம், அதிர்ஷ்டம், நம்மளுடைய ஆழ்மனம், இதெல்லாமே புத்தி செயல்பாடு, இதெல்லாமே 5ஆம் பாவத்தை சொல்லக்கூடியது. இந்த 5ஆம் பாவம் ஒவ்வொரு ஜாதகருக்கும் சிறப்பாக அமைந்து விட்டால் அவர் எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் மீண்டு வெற்றி பெற்றுவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. சரிங்களா? அப்போ அந்த 5ஆம் பாவத்தை ராஜநிலை எண்களை கொண்டு எப்படியெல்லாம் இயக்கலாம். உதாரணத்துக்கு என்னை வேணா சொல்லிக்கிறேன், நானும் மேசலக்னம் தான். என்னுடைய 5ஆம் பாவத்தை இயக்கி நான் எப்படியெல்லாம் இதுல வெற்றி பெற்றேன் அப்படிங்கிறத ஒரு உதாரணமா சொல்றேன். இப்போ என்னுடைய 5ஆம் பாவத்துக்கு மேச லக்னத்துக்கு 5ஆம் பாவம் வந்து சூரியனா ஒரு சிம்ம வீடா வரும். என்னுடைய ஜாதகத்துல 5ஆம் பாவத்துல சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சரிங்களா? முதல் முறையா நான் வந்து ராஜநிலை படிச்ச இடமே இந்த பவானி தான். சங்கமேஸ்வரர் ஆலயத்துல முன்னாடியே இருக்கக்கூடிய அந்த பவானியில தான் நான் அந்த கலையை படிக்கிறேன். அங்கேயுமே சூரியன் தான் மூலாதாரமா இருந்து சங்கமேஸ்வரா இருந்து வழி நடத்துறாரு. சரிங்களா? அப்போ 5ஆம் பாவத்தை யாரெல்லாம் பலமா இயக்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே வெற்றி தானா தேடி வரும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒரு 5ஆம் பாவத்தை பலப்படுத்தணும். 5ஆம் பாவம் அவங்களுக்கு வலிமையா இருந்தா தான் நம்ம அடுத்தவங்களுடைய விதியெல்லாம் மாத்தி மாத்தி அடுத்தவங்களுடைய நல்வழியை காமிச்சிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய ஜாதகம் பலமா இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு நல்லா வழிகாட்ட முடியும், நம்மளும் சிறப்பா பணியாற்ற முடியும்னு சொல்றேன். அப்போ ஒவ்வொரு ஜாதகருமே ஜோதிடருமே ஒவ்வொரு ஜாதகரும் அவருடைய குலதெய்வத்தை முழுமையா வழிபாடு செய்யணும். குலதெய்வ அனுகிரகம் முழுமையா கிடைக்கணும்னா அவங்களுடைய அஞ்சாம் பாவத்தை இயக்கணும். குலதெய்வ வழிபாடு நான் எப்பெல்லாம் என்னுடைய குலதெய்வத்தை நான் சிறப்பாக வணங்க ஆரம்பிச்சனோ, அமாவாசை தோறும் பௌர்ணமி தோறும் என்னுடைய குலதெய்வ வழிபாடை நான் எப்போ போய் சீரும் சிறப்பும் செய்ய ஆரம்பிச்சனோ, வழிபாடு செய்து அன்னதானம் செய்ய ஆரம்பிச்சனோ, அதிலிருந்து என்னுடைய வெற்றி அபரிமிதமா இருக்குது. வாடிக்கையாளர் அதிகமா வந்துட்டே இருக்கிறாங்க. மேற்கொண்டு எனக்கு செல்வம், புகழ், கீர்த்தி எல்லாமே இந்த குலதெய்வ வழிபாட்டு மூலியமா கிடைச்சது. அந்த அஞ்சாம் பாவத்தை தெய்வ வழிபாடுகள் மூலமாகவும் நம்ம இயக்க முடியும். ஒவ்வொரு மனிதனுமே அவங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை சீரும் சிறப்பா செஞ்சா அவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அது கொடுக்குது. வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே படிப்படியா கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தை பித்திருக்களை சொல்லும், பூர்வ புண்ணியத்தை அதுதான் சொல்லும். நம்மளுடைய பூர்வ புண்ணிய பாக்கியத்தை நம்ம சிறப்பா இயக்கணும்னா அவங்களுக்கு எல்லா வகையிலையுமே அந்த வெற்றி வாய்ப்புகள் அது ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். என்னுடைய ஜாதகம் எப்படி ஐந்தாம் பாவத்தை இயக்கணும் அப்படின்னா, நான் வந்து என்னுடைய ஐந்தாம் அதிபதி சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால நான் வச்சிருக்கிற மொபைல் நம்பர்ல நான் பயன்படுத்தக்கூடிய எண்கள் 2 நம்பர் பயன்படுத்துறேன். ரெண்டுலையுமே டோட்டல் நம்பர் 64ங்கிறத நான் வச்சிருக்கிறேன். இந்த 64ல 6 4 + 4 10 சூரியன் தான் ஆக்டிவேட் ஆகும். அந்த சூரியனை தானே எண்களை கொண்டே இயக்கிட்டே இருக்கிற படிப்படியா, சரிங்களா? அந்த சூரியனை இயக்க இயக்கவே என்னுடைய அஞ்சாம் பாவம் மிக சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. இதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஐந்தாம் பாவம் மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த ஐந்தாம் அதிபதி ஏதாவது கெட்டு போச்சு, பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னா அந்த ஒன்பதாம் பாவத்துல சிறப்பான குருநாதர் அமைய மாட்டாங்க. நானும் பல இடத்துல ஜோதிடம் படிச்சேன், நல்ல குருமார்கள் அமையலன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அஞ்சாம் பாவம் ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கும். இப்போ அந்த ஐந்தாம் பாவத்தை வந்து சுலபமான அவர்களுடைய ராஜநிலை எண்களை கொண்டு எளிமையா இயக்கணும்னா அவங்களுக்கு எல்லா வகையிலையுமே சீரும் சிறப்பான வாழ்க்கை அமையுது, அதிர்ஷ்டம் உருவாகுது அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான வாதம். ஒவ்வொரு ஜாதகருமே கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா, நான் குழந்தை பிறந்ததுல இருந்து எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, எனக்கு அதிர்ஷ்டத்தை உருவாக்க முடியுமா, எனக்கு அதிர்ஷ்டம் இருக்குதா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுதான் இருக்கிறாங்க. இன்னும் அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது. அந்த அதிர்ஷ்ட பாவத்தை நீங்க இயக்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்களும் அதிர்ஷ்டசாலி தான். அதை எப்படி இயக்குறதுன்னு உங்களுக்கு தெரியலன்னா அதுக்கு நம்ம வழிமுறை சொல்லிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஐந்தாம் பாவத்துல வந்து இருக்கக்கூடிய எண்களை வந்து நம்மளுடைய ராஜநிலையில வந்து ஒவ்வொரு எண்களுக்கும் ஒரு பலன் உண்டு. ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் எண்கள் உண்டு. 108 நட்சத்திர பாதத்துக்கும் ஐயா ராஜசேகரே சிறப்பான எண்களை தேர்வு செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அப்போ ஒவ்வொரு லக்ன பாவத்துக்கும் ஐந்தாம் பாவத்தில் விழுகக்கூடிய உங்க நட்சத்திரத்துக்கு சாதகமா இருக்கிற நட்சத்திரனுடைய எண்களை வந்து நீங்க பாஸ்வேர்டாவோ உங்களோட மொபைல் நம்பராவோ நீங்க ஏதோ ஒரு வகையில் இயக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த அஞ்சாம் பாவம் படிப்படியா இயங்க இயங்க உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கண்டிப்பா தேடி வரும். இதைத்தான் சொல்றேன். இதுக்கு உதாரணமே நான் தான். நானே அந்த ஐந்தாம் பாவத்தை இயக்கி தான் இந்த ஜோடத்துறையில மிக சிறப்பான வளர்ச்சியில் நான் இருக்கிறேன். அப்போ இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஐந்தாம் பாவத்தை நான் வளப்படுத்திட்டே இருந்தா தான் என்னை வரக்கூடிய வாடிக்கையாளரோட பிரச்சனைகளை சரி பண்ணிட்டே இருந்தா அந்த கருமாவை என்னால் சமாளிக்க முடியும். சமாளிக்க முடியலைன்னா அவ்வளவுதான், நானும் ஒரு காலகட்டத்துக்கு மேல கீழே வந்துடுவேன். அப்ப அதை சமாளிச்சு ஸ்டெடியா நிக்கணும்னா அது குலதெய்வம் அனுகிரகம் வேணும். அது அஞ்சாம் பாவம் தான். உங்களுடைய பூர்வ புண்ணியம் பலமா இருக்கணும், அதையும் அஞ்சாம் பாவம் தான். இது ரெண்டையுமே எனக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களை சந்திக்கக்கூடிய வர அனைத்து வாடிக்கையாளருக்கும் நான் முதல் தரமா முன்வைக்கக்கூடியது என்னன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடை கரெக்டா பண்ணுங்க. ஏன்னா அந்த அஞ்சாம் பாவத்தை இயக்கணும். அதே மாதிரி உங்க பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை அவங்க கரெக்டா செய்யுங்க. எவர் ஒருவர் இது ரெண்டையும் கரெக்டா செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலையில அந்த கிரகங்கள் அந்த தெய்வங்களை ஏற்படுத்தி கொடுத்துருது. அடுத்தபடியாக எங்களுடைய எண்கள், நாங்கள் சொல்லக்கூடிய வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் எல்லாமே வேலை செய்யும். குலதெய்வ அனுகிரகம் இல்லைன்னா நீங்க குருடனா இருந்தா அவங்க வேற வழியே இல்லை. சரிங்களா? கண்ணை கட்டி காத்துல விட்டதான் என்ன ஒன்னாலும் அங்க வேலை செய்ய போறது இல்லை. அப்போதைக்கு நல்லா இருக்கும், மறுபடியும் பிரச்சனை வரதான் செய்யும். அதனால அந்த குலதெய்வ பாவம் 5, அதிர்ஷ்ட பாவம் 5 அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்துறேன். என்னுடைய ஜாதகம் நான் எப்படி அஞ்சாம் பாவத்தை இயக்கி ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு 2-3 உதாரணத்தை சொல்றேன். என்னுடைய மேச லக்னம் அஞ்சாம் அதிபதியே சூரியன் தான். எனக்கு சிம்மத்திலேயே சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்குது. இந்த சூரியன் நான் எப்படியெல்லாம் இயக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்றேன். என்னுடைய மொபைல் நம்பர்ல டோட்டல் நம்பர் சூரியனுடைய ஆதிக்கத்துல வருமானம் 64 தான் வச்சிருக்கிறேன். சரிங்களா? என்னுடைய பாஸ்வேர்ட்லயுமே அந்த சூரியன் இயக்கக்கூடிய அந்த பாவத்துல ஐந்தாம் பாவத்துல சிம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எண்களை வந்து நான் இயக்கிட்டு இருக்கிறேன். அப்ப இயக்க இயக்க என்ன ஆகுதுன்னா, சூரியனா பிரகாசம், வளர்ச்சி, புகழ், இது எல்லாமே கொடுக்கும். ஜோதிடம்னு அஞ்சாம் பாவம் தான். ஜோதிடத்துல தான் நான் சிறந்து விளங்கிட்டு இருக்கிறேன். இப்ப அந்த அஞ்சாம் பாவத்தை யார் ஒருவர் இயக்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுத்தே தீரும், அதிர்ஷ்டத்தையும் கொடுத்தே தீரும். இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு படி மேல போய் இந்த ஐந்தாம் பாவம் வீக்கா இருக்கிறவங்களுக்கு சில பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீசூன்யமா போயிருக்கலாம், ஒரு சில பேத்துக்கு அந்த ஐந்தாம் பாவம் முடக்கா போயிருக்கலாம். அவங்களுக்குலாம் குலதெய்வமே தெரியாது. குலதெய்வம் தெரிஞ்சாலும் அவங்களுடைய வழிபாடு பண்ணாம விட்டுருப்பாங்க. இப்ப குலதெய்வ வழிபாடு அந்த முடக்கும் பொழுதே அவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாயிருது. அப்போ என்னை சந்திக்க வரக்கூடிய ஜாதகருக்கு நான் முதல்ல என்ன பண்றேன்னா, அந்த ஐந்தாம் பாவத்தை கண்டிப்பா ஆக்டிவேட் பண்ணி விட்டுறேன். நல்லா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கெட்டு போறவங்க தான் ஜாதகம் பார்க்க வராங்க. அப்ப அவங்களுக்கு குலதெய்வமே தெரியாம இருக்கிறவங்களுக்கு இதுல ஒரு உதாரண ஜாதகம் நான் சொல்றேன். அவருக்கு வந்து ரிஷப லக்னம், அவருக்கு அஞ்சாம் வீடு வந்து கன்னியா வரும். இந்த கன்னி ராசி வந்து அவருக்கு முடங்கி போயிருது. ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காரு, அந்த கன்னி வந்து முடக்கு பாவமா வந்துருது. அவர் ஜோதிடம் பார்க்க வராரு. அவருக்கு வந்து குலதெய்வமே தெரியல. அதான் அவர் வைக்கக்கூடிய முதல் கேள்வியை, எனக்கு குலதெய்வமே தெரியல, கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்கிறாரு. இது வரைக்கும் அவருக்கு 45 வயசு ஆயிருச்சு, பல பக்கம் பார்த்திருக்கிறார், இன்னும் அவருக்கு சிறப்பான தீர்வு கிடைக்கல. நான் வந்து என்ன சொல்றேன்னா, அந்த எண்களை இயக்கி உங்க குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுங்கன்னு சேலஞ்ச் பண்றேன். இது எப்படி சாத்தியம்னு கேட்கிறாரு, பண்ண முடியுங்கன்னு சொல்றோம். அந்த கன்னி ராசிக்குள்ள இருக்கக்கூடிய பாவங்கள்ல இருக்கக்கூடிய எண்கள், அதாவது 54 இருக்கு, 64 இருக்கு, 56 இருக்குது. சரிங்களா? அவரோட ஜாதகத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய 54ங்கிற எண்ணை அவருடைய மொபைல் நம்பர் ஆக்டிவேட் பண்ணி விட்டோம். டோட்டல் நம்பர் 54 இருக்கிற மாதிரி மொபைல் நம்பர் கொடுக்குறோம். பாஸ்வேர்ட்லயுமே அந்த அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய எண்களை ஆக்டிவேட் பண்ற மாதிரி இயக்க சொல்றோம். அதிகபட்சம் நீங்க 90 நாள் உங்க குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிருவீங்கன்னு சொல்றேன். 85வது நாள் ஒரு குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்குண்டான வாய்ப்புகள் வருது. போய் அந்த தெய்வத்தை போய் வணங்கிட்டு வராரு. வந்து 7 நாள்ல அவருக்கு 10 வருஷமா இழுத்துட்டு இருக்கிற பிரச்சனை சார்ட் அவுட் ஆகுது. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது? எங்களுடைய ராஜநிலையில அனைத்தும் எளிமை, ஆனா வலிமையா வேலை செய்ய எங்களுடைய ராஜநிலை எண்கள். இந்த ஐந்தாம் பாவத்துக்குள் இருக்கக்கூடிய எண்களை அவரோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய எண்களை வந்து அவருடைய தினசரி இயக்கக்கூடிய எண்களை நாங்க ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறோம். ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த அஞ்சாம் பாவம் பலமா இயங்குது. இயங்கும் பொழுது இந்த ஐந்தாம் பாவ காரகத்துவம் அவருக்கு என்னென்ன மறுக்கப்படுது அது எல்லாமே கிடைக்குது. இதை வந்து செல்போன் நம்பர்ல மட்டுமல்ல, ஏடிஎம் பின் நம்பர்ல மட்டுமல்ல, ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறாரு, அந்த வீட்டுக்கு ராஜநிலை அளவுன்னு நாங்க சொல்லுவோம். வீட்டினுடைய தலைவாசல் ராஜநிலை அளவு முறைப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் நம்ம ஐயா வலியுறுத்துவார். நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, ஒரு வீடு கட்டுறாரு, அவர் வீடு கட்டுற வீட்டுல அவருக்கு வந்து சிம்ம லக்னம், அவருடைய அஞ்சாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியா வரும். அந்த தனுசு ராசிக்குள் இருக்கக்கூடியது 79ங்கிற ஒரு நம்பர். அந்த 79ங்கிற நம்பர் ராஜநிலையில நான் வச்சு கொடுத்துருக்கிறேன். அந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் எனக்கு அதிர்ஷ்டமா இருக்குது அப்படிங்கிறாரு. ஏன்னா எந்த ஒரு முறையிலையுமே இந்த ராஜநிலை எண்கள்ல அந்த அதிர்ஷ்ட பாவகாரகத்தை வந்து எண்கள் மூலியமா நீங்க அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை புகுத்தலாம். அது நிலைத்தன்மையா நீங்க அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த வீடு கட்டுற எண்லையுமே அந்த பாவத்தை புகுத்தி இயக்கி நிரந்தரமா உங்களை அதிர்ஷ்டசாலியா ஆக்க முடியும். ஒருத்தர் வண்டி வாங்குறாரு, அவருக்கு அஞ்சாம் பாவம் வீக்கா இருக்குது, அதுல இருக்கிற எண்களை கொடுத்து அவரை அதிர்ஷ்டசாலியா மாற்ற முடியும். மாத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் வலியுறுத்தி இங்க சொல்றேன். அதனால உங்களுக்கு வந்து இப்ப கடன் இருக்குதுங்கிறார் ஒருத்தர், எனக்கு ஆறாம் பாவம் ஆக்டிவேட் ஆகுது, ஆறாம் பதிவு திசை நடக்குது, கடன் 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 இஎம்ஐ கிட்டே மாற முடியலைங்க. இந்த ஆறாம் பாவத்துக்கு விரைய பாவமே 5 தான். உங்க குலதெய்வ வழிபாடு, உங்க பித்திருக்களுடைய வழிபாட்டை நீங்க கரெக்டா பண்ணீங்க, அந்த அஞ்சாம் பாவத்தை பலமா இயக்குனீங்கன்னா அந்த ஆறாம் பாவம் அடிபட்டு போயிடும். உங்களுக்கு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தை அந்த தெய்வமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். இல்ல உங்களால வழிபாடு முடியல, ஒரு கிறிஸ்டின் வராரு, ஒரு முஸ்லீம் வராரு, அவருக்கு எப்படி அஞ்சாம் பாவத்தை போய் குலதெய்வ வழிபாடு பண்ணணும்னு சொன்னா எப்படி பண்ண முடியுங்க? நீங்க ஆஸ்தானமா வழிபாடு பண்ற மசூதிக்கு போங்க, ஆஸ்தானமா வழிபாடு பண்றவங்க கிறிஸ்துவர் இயேசுனாரே வழிபாடு பண்ண தப்பு இல்ல. பர்டிகுலர் அந்த அஞ்சாம் பாவம் அவங்களோட ஜாதக டேமேஜ் ஆயிருந்து அப்படின்னா எங்களுடைய எண்களை கொண்டு அதை இயக்கின்ற பொழுது அந்த அஞ்சாம் பாவம் மிக அதிர்ஷ்ட பாவமா மாறி அவங்களுக்கு எல்லா வளத்தையும் கொடுக்குது. ஒருத்தருக்கு வந்து அஞ்சாம் பாவம் தான் குழந்தை, ஒருத்தருக்கு குழந்தை பாவம் வீக்கா இருக்குது, அந்த அஞ்சாம் பாவத்தை இயக்கினா குழந்தையும் கண்டிப்பா கிடைக்கும். அந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணி ஒரு குழந்தை பாவத்தை ஆக்டிவேட் பண்ணி ஒரு குழந்தை வளர்க்க வச்சிருக்கிறோம். அவருக்கு வந்து மீன லக்னம், அந்த ஐந்தாம் பாவம் சந்திரன் கடகமா வரும். அந்த கடகம் என்ன ஆகி போச்சுன்னா அவருக்கு வந்து முடங்கி போச்சு. அந்த சந்திரன் வந்து பன்னெண்டுல மறைஞ்சு போயிட்டார். சரிங்களா? ஐந்தாம் பாவம் வீக்கா இருக்கனால என்ன ஆகி போச்சுன்னா முதல் குழந்தை பிறந்து அவருக்கு அபார்சன் ஆகி இறந்து போச்சு. ரெண்டாவது ஒரு அபார்சனம் ஆகி போச்சு. மூன்றாவது அவர் வந்து அவர் குலதெய்வ வழிபாடு பண்ண சொல்லி இந்த ஐந்தாம் பாவம் கடகராசிக்குள்ள இருக்கக்கூடிய எண்கள் 32ங்கிற என்ன அதுக்குள்ள இருக்கும். அதை வந்து அவர் மொபைல் பாஸ்வேர்டாம அவருடைய மொபைல் நம்பர்லயே வர மாதிரியுமே ஏற்படுத்தி கொடுத்தா இயக்க சொல்றோம். இயக்கினதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க கன்சீவாகி குழந்தை பிறந்திருக்குது, பெண் குழந்தை பிறந்திருக்குது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை இந்த ராஜநிலையில. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்களை பொருத்தி உங்களுக்கு அதிர்ஷ்டசாலியா மாற்றக்கூடிய அந்த அஞ்சாம் பாவத்தை இயக்கி உங்களுக்கு எண்ணற்ற பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே அவருக்கு என்ன பாவங்கள் உங்களுக்கு வலுப்பற செய்யணுமோ அதை ராஜநிலை எண்களுக்கு வந்து மிக சிறப்பா ஏற்படுத்தி அதில் வெற்றியாளராக மாற்ற முடியும். இதுல பண வரவையும் இந்த அஞ்சாம் பாவம் கொடுக்கும். பணம் வரணும், அபரிவிதமா வரணும் அப்படின்னா பணத்தை வரக்கூடிய ஸ்தானங்கள் வந்து பாத்தீங்கன்னா 2, 5, 8, 11. சரிங்களா? இந்த 2 அஞ்சாம் பாவம் அந்த பணத்திலையும் வரும். இந்த அஞ்சாம் பாவத்தை இயக்குனீங்கன்னாவே உங்களுக்கு ஆறாம் பாவங்கிற கடன் ஆட்டோமேட்டிக்கா ரிலீஸ் ஆயிரும். அந்த கடனை கட்டக்கூடிய பொருளாதாரத்தை இந்த அஞ்சாம் பாவம் கொடுத்துரும். அதே மாதிரி 2, 5, 8, 11ல நீங்க 8 கூட விட்டுறலாம். அது ஒரு சிக்கல் நிறைந்த பாவம். சிக்கலை கொடுத்ததா பணத்தை கொடுக்கும். அப்ப அஞ்சாம் பாவத்தை நீங்க ஈஸியா இயக்கலாம், ரெண்டாம் பாவத்தை இயக்கலாம், 11ஆம் பாவத்தை இயக்கலாம். இந்த மாதிரி பாவத்தை வந்து நீங்க எப்படி இயக்கிறது அப்படிங்கிறதா அந்த இருக்கிற சூட்சமே. ஒவ்வொரு லக்னத்துக்கும் அந்த 2, 5, 11ஆம் பாவங்கள் இருக்கக்கூடிய சூட்சமான எண்களை வந்து நீங்க அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய எண்கள்ல, நீங்க அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் பாஸ்வேர்டுல அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நீங்க ஒரு பேப்பர் கூட எழுதிட்டு வரலாம். எழுதிட்டு வந்தீங்கன்னாவே அந்த பாவங்கள் ஆட்டோமேட்டிக்கா வேலை செஞ்சு உங்களுக்கு எல்லா பாவத்தையுமே ஆட்டோமேட்டிக்கா பூர்த்தி செய்து கொடுத்துரும். இந்த அஞ்சாம் பாவம் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் அவருடைய குலதெய்வத்தை மனசார வணங்கணும்னு சொல்றேன். வணங்கினா தான் அந்த அஞ்சாம் பாவம் மனமா ஆக்டிவேட் ஆகும். 1, 5, 9 மிகச்சிறப்பா வேலை செய்யும். அந்த அஞ்சாம் பாவம் நல்லா இயங்கினா தான் உங்களுக்கு நல்ல குருமார்களே கிடைப்பாங்க. ஒன்பதாம் பாக்கியத்தை நீங்க அனுபவிக்க முடியும். அஞ்சாம் பாவம் கெட்டு போச்சுன்னா உங்க பூர்வீக சொத்து இருக்கலாம், பூர்வீகத்தை நல்லா பெரிய ஆளா வளர்ந்துருக்கலாம், ஆனா அனுபவிக்க முடியாது உங்களால. ஒன்பதாம் பாவம் வேலை செய்யாம போயிடும். இப்போ அஞ்சாம் பாவத்தை நீங்க பலமா இயக்குனீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகருமே அதிர்ஷ்டசாலியா நல்லா திகழ முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராசேரியாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். இன்னொரு விஷயத்தை இதுல பூத்திடுறேங்க, சொல்லிடுறேங்க. இந்த ராஜநிலை எண்களை பயன்படுத்தி ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் எப்பேற்பட்ட மோசமான திசை நடந்தாலும் சரி, மோசமான பாவங்கள் அவங்க இயங்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு குலதெய்வத்தை கண்டுபிடிக்க வச்சு காமிச்சிருக்கிறோம், ஒருத்தருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்க வச்சிருக்கிறோம், கடனாளியா இருந்தவரை மீண்டும் கடனை கட்டி சம்பாதிக்க வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை சாதனைகளை இந்த ராஜநிலை எண்கள் பூத்திக்கிட்டே தான் சாதனைகள் படைச்சிட்டே தான் இருக்குது. மேலும் அடுத்த மாஸ்டர் டிப்ளமோ, உங்களுக்கு டிப்ளமோ நியூமராலஜில வேற லெவல் இருக்குது. சரிங்களா? இப்ப ராஜநிலை எண்கள் வந்து உங்களுடைய ஜோதிடத்துல மிக மிக புதுமையை பூத்தி உங்களுக்கு எண்ணற்ற பாவம், அதாவது உங்களுக்கு என்ன தேவையோ வாழ்க்கைக்கு தேவையான சராசரி வருமானம், ஒரு புகழ், கீர்த்தி, வெற்றி எல்லாமே இந்த ராஜநிலையில உங்களுக்கு கொடுக்க முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் சவால் விட்டு தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராசேரியாவுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் வந்து ராஜநிலை எண்கணித ஜோதிடர் MA Sivasubramaniam திருப்பூர்ல இருந்து வந்திருக்கிறேங்க. நான் ராஜநிலை எண்கணித ஜோதிடர் சொல்லிக்கிறதுக்கு பெருமைப்படுறேன். சரிங்களா? இந்த ராஜநிலை எண்கணித ஜோதிடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நானே மிகப்பெரிய அளவு ரீச் ஆயிருக்கிறேன். நிறைய சம்பாரிச்சு நல்லா இருக்கிறேன். வர வாடிக்கையாளரையும் சம்பாதிக்க வச்சு வெற்றியாளராக கொடுத்துட்டு இருக்கிறேன். அதுக்கு ராஜநிலை ஆசானுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய மொபைல் நம்பர் நோட் பண்ணிக்கங்க, 9277858585. இன்னொரு மொபைல் நம்பர் 8884882954. இந்த ரெண்டு நம்பருக்கு எப்போ வேணாலும் நீங்க கால் பண்ணி ராஜநிலை சார்ந்த சந்தேகங்களை கேட்டுக்கலாம். பலன்கள் இலவசமாகவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மாற்றி அமைக்கிற கட்டணம் உண்டு. வாழ்க வளமுடன்.